திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. நவகிரகங்களால் ஏற்படும் எல்லாவித துன்பங்களையும் நீக்கும் பொருட்டு பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம். கிரகங்களினால் ஏற்படும் துன்பங்கள் நீங்க நம்மில் பலர் வேண்டாதனவற்றை எல்லாம் செய்து மேலும் துன்பத்திற்கே ஆளாகின்றார்கள். இதையெல்லாம் விடுத்து இப்பதிகத்தை பக்தி சிரத்தையுடன் காலையும் மாலையும் பாராயணம் செய்தால் எல்லாவித துன்பங்களும் நீங்கும் என்பது ஞான பாலுண்ட சம்பந்தருடைய அருள் வாக்காகும். கோளறு பதிகம் பாடல் 1 முதல் 5 வரை. தேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டோ முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்போடு கொம்போடாமை இவை மார்பிலங்க இருதேறி ஏழையுடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என்னுளமே புகுந்ததனா. ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்களவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஒருவலர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகமலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்து என்னுளமே புகுந்த அதனால். திருமகள் கலைய தூர்த்தி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதினுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்து என்னுளமே புகுந்த அதனால் கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்து என்னுளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம்.